ஸ்ரீராமகிருஷ்ணா உன் மானிட லீலை அற்புதம் அனுதினமும்.
ஸ்ரீ ராமகிருஷ்ண உன் மானிட லீலை அற்புதம் அனுதினமும்.
ஜெய ஜெய கூடி பாடுவோம் வாரி ஜெய ஜெய ராமகிருஷ்ண குருதேவா.
ஜெய ஜெய கூடி பாடுவோம் வாரீர் ஜெய ஜெய ராமகிருஷ்ண குருதேவா.
ஸ்ரீராமகிருஷ்ணா உன் மானிட லீலை அற்புதம் அனுதினமும்.
ஸ்ரீ ராமகிருஷ்ண உன் மானிட லீலை அற்புதம் அனுதினமும்.
ஜெய ஜெய கூடி பாடுவோம் வாரி ஜெய ஜெய ராமகிருஷ்ண குருதேவா.
ஜெய ஜெய கூடி பாடுவோம் வாரீர் ஜெய ஜெய ராமகிருஷ்ண குருதேவா.
தியாகத்தின் அரசன் தியாகேஸ்வரன் நீ காம காஞ்சனத்தை தூரம் எறிந்தாய்.
தியாகத்தின் அரசன் தியாகீஸ்வரன் நீ காம காஞ்சனத்தை தூரம் எறிந்தாய்.
பொன்னும் மண்ணே மண்ணும் பொன்னே இரண்டும் ஒன்றென்றாய்.
பொன்னும் மண்ணே மண்ணும் பொன்னே இரண்டும் ஒன்றென்றாய்.
ஜெய ஜெய ராமகிருஷ்ண புகழ் பாடு ஜெய ஜெய ராமகிருஷ்ண குருதேவா. சகல மதங்களின் சாதனை செய்தே பரபிரம்மத்தை தரிசனம் செய்தே.
சகல மதங்களின் சாதனை
செய்தே
பரபிரம்மத்தின் தரிசனம் செய்தே.
எத்தனை மதமோ அத்தனை வழிகள் என்பதை நீ கண்டாய்.
எத்தனை மதமோ அத்தனை வழிகள் என்பதை நீ கண்டாய்.
ஜெய ஜெய ராமகிருஷ்ண புகழ் பாடு ஜெய ஜெய ராமகிருஷ்ண குருதேவா. கீதையின் சாரத்தை போதனை செய்தாய் இரண்டே பதங்களில் விளங்கவும் வைத்தாய்.
கீதனை சாரத்தை போதனை செய்தாய் இரண்டே பதங்களில்
விளங்கவும் வைத்தாய். கீதா தாகி தாகி கீதா இது கீதா ஞானம்.
கீதா தாகி தாகி கீதா இது கீதா ஞானம்.
ஜெய ஜெய ராமகிருஷ்ண புகழ் பாடு ஜெய ஜெய ராமகிருஷ்ண குருதேவா. சாது சங்கத்தின் மகிமையை தினமும் இல்லறத்தார்க்கு எடுத்துரைத்தாயே.
சாது சங்கத்தின் மகிமையை தினமும்
இல்லறத்தார்க்கு எடுத்துரைத்தாயே. சத் சங்கம் நிதம் ஈஸ்வர மகிமையை பெருகிடச் செய்திடுமே.
சத்சங்கம் நிதம் ஈஸ்வர மகிமையை
பெருகிடச் செய்திடுமே. ஜெய ஜெய ராமகிருஷ்ண புகழ் பாடு ஜெய ஜெய ராமகிருஷ்ண குருதேவா. உனது தீட்சையால் மானிட குலமும் உன்னதம் பெறும் உண்மை இதுவே.
உனது தீட்சையால் மானிட குலமும்
உன்னதம் பெறும் உண்மை இதுவே. கூறிய உடனில் சாகரம் கடக்க தோணியாகும் மந்திரம்.
கூறிய உடனில்
சாகரம் கடக்க தோணியாகும் மந்திரம். கூறிய உடனில் சாகரம் கடக்க தோணியாகும் மந்திரம்.
கூறிய உடனில் சாகரம் கடக்க
தோணியாகும் மந்திரம். ஜய ஜய ராமகிருஷ்ண புகழ் பாடு ஜய ஜய ராமகிருஷ்ண குருதேவா. ஜய ஜய கூடி பாடுவோம் வாரீர் ஜய ஜய ராமகிருஷ்ண குருதேவா.